Hello foodies, வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சரவணபவன் ஹோட்டல் ஸ்டைலில் தக்காளி கார சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. மிளகாய் சேர்த்ததுக்கப்புறமா 5லேருந்து 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் ஆயிலில் ஒரு வாட்டி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அதில் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா இதை மூடி போட்டு மூடி ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணிக்கலாம். 3 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கியிருக்கும். பாருங்கள், நல்லாவே வதங்கியிருக்கு. அப்படி வதங்கலைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது ஆறட்டும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன மிக்சி ஜார் எடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இதுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தாலே போதும், ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம். இது கட்டியாக தான் இருக்கணும். இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து நம்ம இதுக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 1/2 டீஸ்பூன் அளவு சீரகம், 1/2 டீஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்ததுக்கப்புறமா 5 பல் பூண்டை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம முன்னாடியே அரைச்சி எடுத்து வச்சுருந்த சட்னியை இதில் சேர்த்துக்கலாம்.
சட்னியை சேர்த்ததுக்கப்புறம் இதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதை ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. இதை ரொம்ப நேரம் குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம எல்லாத்தையும் வதக்கி தான் அரைச்சிருக்கோம். கடைசியாக தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான சரவணபவன் ஹோட்டல் ஸ்டைலில் தக்காளி கார சட்னி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய வேல்யூபிளான கமெண்ட்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் Broken Bowl சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you, bye.